ஒரு ஆள் வந்துட்டுது. சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்க. உண்மையை சொல்லுங்க, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சாஃப்டாக இருக்கு என்ன? நல்லா இருக்கா? எத்தனை மார்க்ஸ் போடுவீங்க?
100.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்கு. நான் வந்து ft டைம் வந்து பட்டர் கேக் செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா முட்டை 4, மாஜரின் 250, சீனி 250, கோதுமை மா 250, பேக்கிங் சோடா 1.5 டேபிள் ஸ்பூன், வெனிலா எசன்ஸ் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன். எல்லாமே 250 கிராம் எடுத்ததால் கிட்டத்தட்ட ஒரு 900 கிராம் அளவுக்கு கேக் வரும். முதல்ல வந்து பட்டரை 250 கிராமை ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை நல்லா பீட் பண்ணணும். நான் வந்து சுகர் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்ததால் வந்து சுகரை வந்து பிளெண்ட் பண்ணி கொண்டேன். பிளெண்ட் பண்ணி கொஞ்சம் தூளாக எடுத்துக்கொண்டேன். இல்லாட்டி கட்டி கட்டியாக பெரிய கட்டியாக போட்டால் அரைக்கிறதுக்கு லேட் ஆகுமன்றதால். பிறகு அரைச்சி வச்ச சீனியை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பட்டரோட சேர்த்து நல்லா என்ன சொல்கிற பீட் பண்ணி கொண்டேன். ஏனெண்டா சுகர் வந்து நல்லா கரையணும், திட்ட திட்டமாக இருக்கக்கூடாது. அதனால் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயே வந்து நான் சீனியையும் பட்டரையும் போட்டு நல்லா பீட் பண்ணி கொண்டேன். பட்டரையும் சீனியையும் பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் நான் ஆட் பண்ணல, ஏன்டா நானே வீடியோ எடுத்ததால் என்னால் முட்டை வெடுக்கு எடுக்கிறத போட முடியலை. பட்டரையும் சீனியும் நல்லா பீட் பண்ணிவிட்டு முட்டையை வந்து என்ன செய்யணுமெண்டா ஒன்றொண்டா ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் இருக்கிற வந்து வெடுக்கு எடுக்கணும். இல்லாட்டா நம்ம கேக்கில் ஆட் பண்ணிக்குள்ள அந்த வெடுக்கு மணம், முட்டையோட வெடுக்கு மணம் வரும். முட்டையையும் அதோட போட்டு ஒன்றொண்டா போட்டு நல்லா பீட் பண்ணி க்ரீம் பதத்துக்கு எடுத்துட்டு அதுக்கு பிறகு வந்து மாவை நம்ம பேக்கிங் பவுடரையும் மாவையும் சலிச்சு வச்சுருக்கோமில்லோ, அதை என்ன செய்யணுமெண்டா கொஞ்சம் கொஞ்சமாக பாத்திரத்தில் போட்டு நல்லா பீட் பண்ணணும். வீடியோவையும் எடுத்து பீட்டும் பண்ணதால் மாவு வந்து தெரிச்சிட்டுது. அதுக்கப்புறமா வந்து வெனிலா மாவை அடித்ததுக்கு பிறகு வெனிலா எசன்ஸ் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் நம்ம அதோட ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி போட்டு நல்லா பீட் பண்ணணும். 180 பாகை செல்சியஸுக்கு வச்சு 40 நிமிஷம் செட் பண்ணணும். அதுக்கு முதல்ல வந்து 10 நிமிஷம் வந்து நம்ம அவனை ப்ரீ ஹீட் பண்ணணும். அதுக்கு பிறகு தான் நம்ம அவனில் தூக்கி கேக்கை வைக்கணும். அவனில் வச்ச வீடியோ நான் எடுக்க இல்லை, அதுக்கப்புறமா தான் இறக்கின எடுத்த நான் கேக்கை பார்த்தாலே தெரியுது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நம்மளே பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குண்டா யாரும் நம்ப மாட்டாங்க.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
வேறு யாருக்காவது கொடுத்து தான் அப்படி இருக்குன்னு கேட்கணும்.
நல்லா சாஃப்டாக இருக்கு, நல்லா இருக்கு.
நம்ம செஞ்ச கேக்கை சாப்பிட ஒரு ஆள் வந்துட்டுது. டாயிங், டாயிங். வாப்பா. நான் தாரேன், நான் தாரேன். சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்க. உண்மையை சொல்லுங்க, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சாஃப்டா இருக்கு என்ன? நல்லா இருக்கா? எத்தனை மார்க்ஸ் போடுவீங்க?
100க்கு 100.
ம். ft டைம் ஒரு விஷயம் நல்லா இருக்கு, சாப்பாட்டெல்லாம் நல்லா இருக்குண்டு ஒத்து கொண்டு போயிருக்கே.